Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு அருமையான Kalan kulambu, சிப்பி Kalan kulambu. அப்படியே பார்க்குறக்கும் சரி டேஸ்ட்டும் சரி ஒரு சிக்கன் குழம்பு போல் இருக்குங்க. நல்லா மசாலா அரைச்சி விட்டு செய்கிறோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட் ஆகும். மஷ்ரூமில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. எங்கள் அத்தை இந்த மாதிரி செய்வாங்க. நல்லா மசாலா அரைச்சி விட்டு இந்த Kalan kulambu செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டோடைய சமையல் நல்ல சுட சுட சாதம், இந்த Kalan kulambu. இந்த Kalan kulambu சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா சூட் ஆகும். ஸோ மற்ற சைட் டிஷ்ஷஸ் என்னென்னு பார்த்துடலாம். நல்லா பாசிப்பருப்பு சவுச்சவும் சேர்த்து ஒரு கூட்டு, இது கூட முருங்கைப்பூ பொரியல். முருங்கைப்பூவில் பொரியல் பண்ணலாம். நல்லா அந்த தேங்காயெல்லாம் போட்டு நல்லா தாளித்து வச்சுருக்கிறேன். இந்த ரெசிபி ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணி. ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டுடைய சமையலுங்க. இப்போ இந்த அருமையான காளான் குழம்போட ரெசிபி பார்க்கலாம். இந்த காளானோட இந்த குழம்புல சாதம் பரட்டி சாப்பிட்றதுக்கு வா சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு சிப்பி Kalan kulambu. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சிப்பி காளான் எடுத்து வச்சுருக்கிறேன். Oyster mushroom. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல ப்ரோட்டீன் சத்து இருக்குது, நிறைய விட்டமின் சத்துக்கள் இருக்குது. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறது. இதில் நிறையா டிஷ்ஷஸ் பண்ணலாம். இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த அடியில் இருக்கிற இந்த கெட்டியான பகுதியை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துப்போம். ஏன்னா அது கொஞ்சம் சவு சவுன்னு இருக்கும். அதாவது இந்த மஷ்ரூம் வெந்ததுக்கப்புறம் மற்ற பகுதியெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த கொஞ்சம் இந்த தடுமன இந்த கெட்டியான பகுதி மட்டும் கொஞ்சம் சவு சவுன்னு இருக்கும். ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. ஸோ நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் சமைப்பேன். இப்போ இந்த மஷ்ரூமை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணிப்போம். ரொம்ப பொடியாகலாம் கட் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வெந்து சாஃப்டாகி ரொம்ப சுருங்கிரும். ஸோ கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக அப்படியே நம்ம கட் பண்ணிவிடுவோம். ஒரு ரஃப்பாக பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எல்லா மஷ்ரூமும் கட் பண்ணியாச்சு. இதை கழுவிட்டு நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே எல்லா மஷ்ரூமும் கட் பண்ணி போட்டுட்டேன். இந்த சின்ன சின்ன மஷ்ரூம்ஸ் எல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். அது கட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறத அப்படியே முழுசாகவே போட்டுருங்க. இப்போ நம்ம மசாலா வதக்கி அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பெப்பர், இதெல்லாம் சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுருவோம். இந்த ஸ்பைசஸ் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ இதில் ஒரு எட்டு டு பத்து பூண்டு சேர்த்துப்போம். பூண்டோட சைஸு பாருங்கள், சின்னதாக இருக்குது. இது கூடவே இஞ்சி ஒரு துண்டு, ஒரு இன்ச்சு சைஸ் இஞ்சியை துளசி விட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுருவோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருவோம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் போல் நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கணும். இப்போ இதில் ஒரு தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுருவோம். நான் இங்கே கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி தான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கி விட்டுருவோங்க. இந்த தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கி சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நீங்கள் துருவன தேங்காய் சேர்க்கிறதா இருந்தால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து விட்டு ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு நல்ல காரமான மிளகாய் பொடி. காரம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நல்லா நரைச்சி அளந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இதெல்லாம் சேர்த்து அகைன் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே நல்லா வறுபட்டுரும் மசாலாலாம். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு வறுத்த பொருட்களை எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். பாருங்கள், வறுத்த பொருட்களெல்லாம் கம்ப்ளீட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிப்போம்.
இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும்.
இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சாச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு கத்து கருவேப்பிலையை போட்டு விட்டுருவோம். கூடவே ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய், இது கூட ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்து விட்டு நல்லா ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி கழுவி ரெடியாக வச்சுருக்கிற அந்த மஷ்ரூம்ஸை, அந்த சிப்பிக்காளான கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம்.
காளான் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விடுவோம். இந்த சிப்பி காளான் குயிக்காக சுருங்கி வதங்கிரும், தண்ணி விட்டு வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்கும்போது அந்த பச்சை வாசனை இருக்காது. ஸோ ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா சுருங்கி வதங்கிருச்சு. தண்ணியும் எவ்வளோ விட்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கல, பட்டு காளான்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். மசாலா சேர்த்து விட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து விட்டு ஒரு வாட்டி எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் நல்லா கமகமன்னு குழம்பு வாசனை வரணும். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, நல்ல கமகமன்னு வாசனை வருது. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Kalan kulambu ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இந்த சிப்பி Kalan kulambu இப்படி மசாலா அரைச்சி விட்டு செய்யும்போது அப்படியே ஒரு சிக்கன் குழம்பு சுவையில் இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா சூட் ஆகும். ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி இது. டக்குன்னு அந்த மசாலா வதக்கி அரைச்சி நம்ம தாளித்து விட்டுறலாம். டக்குன்னு நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். சுட சுட சாதத்தில் இந்த அருமையான Kalan kulambu நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. காளானில் நல்ல புரோட்டீன் சத்தும் இருக்குது. அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதும் நல்லது. அது இந்த மாதிரி மசாலா அரைச்சி விட்டு குழம்பு செஞ்சு பாருங்களேன், வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான டிஃபனோடவும் நல்ல பொருத்தமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி காளான் குழம்போட நல்ல சவு சவு பாசிப்பருப்பு சேர்த்த கூட்டு முருங்கைப்பூ பொரியல் பண்ணியிருந்தேன். ஒரு ஹெல்தி டேஸ்டியான காம்பினேஷன். முருங்கைப்பூ பொரியல் ரெசிபியெல்லாம் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேங்க. ஸோ ஹெல்த்தியாக சமைச்சோம், திருப்தியாக சாப்பிட்டோங்கிற ஃபீல் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் சமைக்கும்போது மிஸ் பண்ணாமல் இந்த அருமையான காளான் குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.